Hi all, welcome to Nakkeeran T N P S C YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா number system. First number சிஸ்டம்னா என்னென்னா, நம்ம மேத்தமெட்டிக்ஸில் யூஸ் பண்ணுற நம்பர்ஸில் என்னென்ன டைப்ஸ் ஆஃப் நம்பர்ஸ் இருக்குது, என்ன மாதிரியெல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க, இதை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்பர்ஸ்னு எடுத்தாலே நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். Natural numbers, whole numbers, integers, இந்த மாதிரி நிறையா கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாம் என்ன, rational number, irrational number, real number, இந்த மாதிரி நிறையா கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாம் தான் என்னென்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நேச்சுரல் நம்பர்ஸ் அப்படின்னா என்னென்னா, நம்ம வந்து பாசிட்டிவ் இன்டீஜர்ஸ், அதாவது one two three four five six seven இந்த மாதிரி ஆரம்பித்து இன்ஃபினிட்டி வரைக்கும் இருக்குது. இது எல்லாமே நேச்சுரல் நம்பர்ஸ். இதை தமிழில் இயல் எண்கள் அப்படிம்பாங்க. என்னங்கிற சிம்பிளை யூஸ் பண்ணி ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. ஹோல் நம்பர்ஸ்னால் ஒன்றும் இல்லை, நேச்சுரல் நம்பர்ஸ் கூட ஜீரோன்னு ஒரு நம்பரை சேர்த்திக்கிறோம், அவ்வளோதான் ஹோல் நம்பர்ஸ், அதாவது முழு எண்கள் அப்படிம்பாங்க. ஜீரோலேருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் போகிறது ஹோல் நம்பர்ஸு, ஒன்லேருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் போகிறது நேச்சுரல் நம்பர்ஸ். இந்த ஹோல் நம்பர்ஸ்க்கு இன்னொரு பேர் கூட இருக்குது, என்னென்னா நான் நெகட்டிவ் இன்டீஜர்ஸ் அப்படிம்பாங்க. அது பின்னாடி நம்ம இன்டீஜர்ஸ் வரும்போது என்னென்னு பார்ப்போம். இன்டீஜர்ஸ் இன்டீஜர்ஸ்னால் என்னென்னா இதை முழுக்கள் அப்படிம்பாங்க. அதாவது மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும், அதாவது minus infinity, minus five four three two one zero one two three four five இந்த மாதிரி இது எல்லாத்தையும் சேர்க்கறது தான் இன்டீஜர்ஸ். அதாவது நெகட்டிவ் இன்டீஜர்ஸ்னு ஒரு செட்டை பிரிப்பாங்க, பாசிட்டிவ் இன்டீஜர்ஸ்னு ஒரு செட்டை பிரிப்பாங்க. இதில் ஜீரோ வந்து நெய்தர் பாசிட்டிவ் நார் நெகட்டிவ், ஓகேவா? இதை வந்து இன்டீஜர்ஸாக. அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, நெக்ஸ்ட்டு வந்து ரேஷனல் நம்பர்ஸ். மொத்தமாக ஒரு ரியல் நம்பர்ஸ்னு இருக்கும். ரியல் நம்பர்ஸை ரெண்டு செட்டாக பிரிப்பாங்க, ரேஷனல் நம்பர்ஸ், இர்ரேஷனல் நம்பர்ஸ். இதில் ரேஷனல் நம்பர்ஸ்னால் என்னென்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ரேஷனல் நம்பர்ஸ்னால் விகிதமுறு எண்கள். அதாவது ஒரு நம்பரை பி பை கியூ ஃபார்மெட்டில் ரெப்ரசன்ட் பண்ண முடியும் அப்படின்னா அதுக்கு பேர் ரேஷனல் நம்பர்ஸ். அந்த பியும் கியூவும் ஒரு வேல்யூவாக இருக்கும், இன்டீஜர்ஸாக இருக்கணும். அதாவது இப்போ நம்ம முன்னாடி பார்த்தோம்ல, minus one, minus two, minus three, one two three இந்த மாதிரி இது எல்லாமே. இதில் வந்து டினாமினேட்டரில் இருக்கிறது வந்து ஜீரோக்கு ஈக்குவலாக இருக்கும், இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது ரேஷனல் நம்பர் ஃபார்மெட்டில் வர ஏற்றுக்க மாட்டோம். இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, செவனு, எக்ஸாம்பிளுக்கு ஒரு செவனே இருக்குது அப்படின்னா செவன் பை ஒன் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே ஆக்சுவலாக ஒரு ரேஷனல் நம்பர்ஸ் தான். Seven by three, minus five by seven இந்த மாதிரி இருக்குது. இந்த ரேஷனல் நம்பர்ஸை ரெண்டு விதமாக பிரிப்பாங்க. ஒன்று வந்து டெர்மினேட்டிங் டெசிமல், இன்னொன்று வந்து non terminating and recurring decimal. இது ரெண்டுமே ரெண்டு கேட்டகரியுமே ரேஷனல் நம்பருக்குள்ளே வரும். டெர்மினேட்டிங் டெசிமல்னால் அந்த வேல்யூ எழுதுகிறோம்ல நம்ம ரேஷியோ ஃபார்மெட்டில், One by two, three by four இந்த மாதிரி எழுதணும். இந்த எழுதுறது வந்து டெசிமல் எண்ட் ஆயிடணும். அதாவது இப்போ ஒன் பை டூனா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு எண்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி எண்ட் ஆனால் அதுக்கு பேர் வந்து டெர்மினேட்டிங் டெசிமல். இதே எண்ட் ஆகாமல் இருக்குது, போய்கிட்டே இருக்குது இன்ஃபினிட்டி. அதாவது இப்போ ஒன் பை த்ரீ எழுதணும்னா zero point three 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 இந்த மாதிரி நான் டெர்மினேட்டிங் எண்ட் ஆகலை. அண்ட் then recurring decimal, அதாவது திரும்ப திரும்ப வந்ததே வந்துட்டு இருக்கும் வந்த ஆர்டர்லேயே. இப்போ த்ரீங்கிறது திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது வந்து நான் terminating and recurring decimal, முடிவுறா மற்றும் சுழல் விகிதமுறு எண்கள் அப்படிம்பாங்க. டெர்மினேட்டிங் டெசிமலை முடிவுறு விகிதமுறு எண்கள் அப்படிம்பாங்க. அடுத்து இர்ரேஷனல் நம்பர்ஸ்னால் என்னென்னு பார்க்க போகிறோம். இர்ரேஷனல் நம்பர்ஸ்னால் விகிதமுறா எண்கள். இது என்னென்னா non terminating and non recurring decimal expansion. அதாவது எண்ட் ஆகக்கூடாது, திரும்ப திரும்ப வந்ததே வரக்கூடாது. அப்படி இருந்தால் அதுக்கு பேர் non terminating non recurring decimal. அதை இர்ரேஷனல் நம்பர்ஸ் சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ரூட் டூ அப்படின்னு இருக்குன்னா one point four one four அப்படியே போய்கிட்டே இருக்கும், நமக்கு எண்டே ஆகாது அந்த வேல்யூ. இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கிறது தான் நம்ம வந்து non terminating non recurring decimal எக்ஸ்பான்ஷன்போம். இதுக்கு பேர் இர்ரேஷனல் நம்பர்ஸ்மோ. இ யூலர்ஸ் நம்பர்மாங்க ஈங்கிறது. அடுத்து பை, பைனா டுவெண்ட்டி டூ பை செவன், அது எண்ட் ஆகாமல் போய்கிட்டே இருக்கும். நம்ம தான் ஒரு வேல்யூ இது பண்ணுறதுக்காக த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோருங்கிறதோட நிப்பாட்டிக்கிறோம். Root seventeen, root three, root five. இப்போ இதே ரூட் ஃபோர் எடுத்தோம்னா அது ப்ளஸ் ஆர் மைனஸ் டூ வந்துடும். ஸோ அது இன்டீஜர்ஸ்க்கு போயிடும். அந்த மாதிரி இல்லை, ஹோல் நம்பர் ரூட்டாக வர்ற வேல்யூலாம் எடுக்கக்கூடாது. அதாவது ரவுண்டாக ஒரு நம்பர் வர்றது. இப்போ ரூட் டூ எடுத்தோம்னா one point four one four இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்க எல்லாமே இரேஷனல் நம்பர் கேட்டகரியில் வந்துடும். அடுத்து இப்போ இந்த டெர்மினேட்டிங் நான் டெர்மினேட்டிங்லாம் என்னென்ன இருந்துச்சு, அதெல்லாம் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இதில் பார்த்தோம்னா இப்போ ஒன் ஒன் அப்படின்னா எப்படி எழுதலாம்? ஒன் பை ஒன் எழுதுவோம். ஒன் பை ஒன்னா ஒன் பாயிண்ட் ஜீரோன்னு எழுதலாம். ஸோ அது டெர்மினேட் ஆயிடுது. ஒன் பை டூனா இப்போ தான் முன்னாடி பார்த்தோம் பாயிண்ட் ஃபைவ், அதுவும் டெர்மினேட் ஆயிடுது. ஒன் பை த்ரீ பார்த்தோம், point three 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 இந்த மாதிரி போயிட்டு இருக்கிறத நம்ம ஷார்ட் ஃபார்மாக ரெப்ரசென்ட் பண்ணுறது தான் இந்த ஜீரோ பாயிண்ட் த்ரீ அப்படின்னு நம்ம ரெப்ரசென்ட் பண்ணுறது. அடுத்து நான் டெர்மினேட்டிங், இது வந்து ரெக்கரிங். ஓகே. அடுத்து ஒன் பை ஃபோர்னா பாயிண்ட் டூ ஃபைவ், இதுவும் வந்துட்டு இது வந்துட்டு டெர்மினேட்டிங் தான். ஒன் பை ஃபைவ்னா பாயிண்ட் டூ, இதுவும் டெர்மினேட்டிங் தான். அடுத்து one by six, one by சிக்ஸ்னா zero point one six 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 சிக்ஸ்னு போய்கிட்டே இருக்கும். இது நான் terminating and recurring. Oh so இதெல்லாம் வந்துட்டு அந்த ரேஷனல் நம்பர்ஸோட டைப்ஸில் வரக்கூடிய இது. இப்போ அடுத்து நம்ம பார்க்க ரேஷனல் நம்பர்ஸ் இர்ரேஷனல் நம்பர்ஸ்னால் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இர்ரேஷனல் நம்பர்ஸ்னாலும் பார்த்துட்டோம், ரேஷனல் நம்பர்ஸ்னாலும் பார்த்துட்டோம். இப்போ இதில் நேச்சுரல் நம்பர்ஸ்னால் என்னென்னு பார்த்தோம், one two three four five six இப்படி போய்கிட்டே இருக்கும். இது கூட ஜீரோன்னு ஒரு நம்பர் சேர்த்தா ஹோல் நம்பர்ஸ் ஆயிரும். ஸோ எல்லா நேச்சுரல் நம்பரும் ஹோல் நம்பர் கேட்டகரியில் வந்துடும். உள்ளேருந்து போகணும். க்ரீன் கலர் எல்லாமே அந்த எல்லோ கலருக்குள்ளே இருக்கும். ஸோ எல்லா நேச்சுரல் நம்பர்ஸும் ஹோல் நம்பர்ஸ் தான். ஆனால் எல்லா ஹோல் நம்பர்ஸும் நேச்சுரல் நம்பர்ஸ் கிடையாது. எல்லா ஹோல் நம்பர்ஸும் இன்டீஜர்ஸ் தான். ஆனால் எல்லா இன்டீஜரும் ஹோல் நம்பர் கிடையாது, எல்லா இன்டீஜரும் நேச்சுரல் நம்பர் கிடையாது. Some integers are whole numbers, சில இண்டீஜர் மட்டும், சில முழுக்கள் மட்டும் முழு எண்களாக இருக்கும், சில முழு எண்கள் மட்டும் இயல் எண்களாக இருக்கும். அடுத்து ரேஷனல் நம்பர்ஸ் என்ன? இண்டீஜர்ஸு இதெல்லாம் தாண்டி வரக்கூடிய டெசி ஃப்ராக்ஷனில் ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய எல்லாமே ரேஷனல் நம்பர்ஸ் ஃப்ராக்ஷனில். அடுத்து இர்ரேஷனல்னால் ஃப்ராக்ஷனில் வந்து அது வந்து நான் டெர்மினேட்டிங் அண்ட் நான் ரெ நான் ரெக்கரிங்காக இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதில் zero point three zero three zero zero three zero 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 ஒரு திரும்ப திரும்ப சைக்கிளிங்காக வரல, சுழல் முறையில் வரல. ஸோ இது வந்து இர்ரேஷனல் நம்பர்ஸ். இது எல்லாத்தையும் சேர்த்தது, அதாவது இந்த ரேஷனல் நம்பர் இர்ரேஷனல் நம்பர் இதெல்லாம் சேர்ந்தது தான் என்னென்னா ரியல் நம்பர்ஸ் அப்படிம்பாங்க. இப்போ இதில் சில எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். நம்ம முன்னாடி பார்த்ததான் ரூட் ஃபோர் ரூட் நைன்லாம் நம்ம பார்த்தோமா ரேஷனல் நம்பர்ஸ், அதாவது விகிதமுறை எண்கள்லாம் வந்துடும். அடுத்து இந்த மாதிரி நான் டெர்மினேட்டிங் நான் ரெக்கரிங் இந்த மாதிரி வந்துட்டாலே இர்ரேஷனல் நம்பர் கேட்டகரியில் வந்துடும். அடுத்து ரேஷனல் நம்பர் இப்போ வந்து one point three seven three seven three seven இதில் வந்து ரெக்கரிங் ஆகிக்கிட்டே இருக்கா, த்ரீ செவன் திரும்ப திரும்ப சுழல் முறையில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அது ரேஷனல் நம்பர். இன்னொரு example one point three four three four five six seven eight இந்த மாதிரி போகுது. ஸோ வந்து நான் டெர்மினேட்டிங் தான், ஆனால் நான் ரெக்கரிங்காக இருக்குது. ஸோ இதை இர்ரேஷனல் நம்பர்ஸ் அப்படிம்போம். அடுத்து இப்போ நம்ம பார்த்ததை வச்சு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சம் பார்ப்போம். ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்ட சம் ஒன்று. இப்போ இதில் ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்தோம்? Which of the following is not true? Every rational number is a real நம்பருங்கிறாங்க. நம்ம பார்த்தோமா? Every rational number is a real number. ஆமாம், ரேஷனல் நம்பர் இர்ரேஷனல் நம்பர் ரெண்டும் சேர்ந்தது தான் ரியல் நம்பர்ஸ். ஃபஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக இருக்குது. Every integer is a rational number. Every integer is a rational number. ஆமாம், கரெக்டாக இருக்குது. Every real number is an irrational number. Every real number is a irrational நம்பரா? இல்லை, சில இது வந்து ரேஷனல் நம்பர் கேட்டகரியில் கூட வரும்ல. ஸோ இந்த தேர்ட் ஸ்டேட்மெண்ட் தப்பாக இருக்குது. அடுத்து பார்ப்போம் fourth statement. Every natural number is a whole number. ஆ பார்த்தோம், every ரே natural number one two three four எல்லாமே ஹோல் நம்பரில் வந்துடும். ஓகே, அப்போ இதில் தேர்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தப்பாக இருக்குது. அதாவது என்னென்னா every real number is not a irrational number. Every real number irrational நம்பராகவும் இருக்கலாம், விகித முறா எண்களாகவும் இருக்கலாம், இல்லை விகித முறுமை எண்களாகவும் இருக்கலாம். ஸோ தேர்ட் ஆன்சர் வந்து option D, third alone correct. Next வந்து ப்ரைம் நம்பர்னால் என்ன, காம்போசிட் நம்பர்னால் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ப்ரைம் நம்பர்னால் என்னென்னா, ப்ரைம் நம்பர்னால் ஃபஸ்ட்டு அதாவது பகு எண்கள் பகா எண்கள்பாங்க. பகு எண்கள்னால் காம்போசிட் நம்பரு, பகா எண்கள்னால் ப்ரைம் நம்பர். இந்த பகா எண்கள் வந்து அதுக்குங்கிற ஃபேக்டர்ஸ், அதாவது என்னென்ன இருக்குன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு த்ரீ இருக்குன்னா அது ஒன்னால் டிவைட் ஆகும், இல்லை த்ரீயால் டிவைட் ஆகும். The same number and one இதால் டிவைட் ஆகக்கூடிய நம்பர் மட்டும் இருக்குது அப்படின்னா அதுக்கு பேர் ப்ரைம் நம்பர், அதாவது பகா எண்கள் அப்படிம்பாங்க. ரெண்டே ரெண்டு காரணிகள் தான் இருக்குது. ஒன்று வந்து அதே நம்பர், இன்னொன்று வந்து ஒன் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும். ஆனால் காம்போசிட் நம்பர் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஃபோர் எடுத்துக்கிட்டோம்னா ஃபோரால் டிவைட் ஆகும், டூவால் டிவைட் ஆகும், ஒன்னால் டிவைட் ஆகும். ஸோ மோர் தேன் டூ, அந்த ரெண்டு நம்பர் தாண்டி வேறு ஏதோ இன்னொரு நம்பர் அதை டிவைட் பண்ணும் அப்படின்னா அதுக்கு பேர் காம்போசிட் நம்பர். இப்போ பாருங்கள், a composite number has more than two factors. ஆனால் prime number has only two factors. இப்போ composite number can be divided by the number one itself and its other factors. தேர்டாக ஒரு நம்பர் வருது, அதாலையும் டிவைட் பண்ணும். But prime number can be divided by the number one and itself. அந்த நம்பரு ப்ளஸ் ஒன், இது ரெண்டால் மட்டும்தான் டிவைட் பண்ண முடியும். காம்போசிட் நம்பர் வந்து ஆடாகவும் இருக்கலாம், ஈவனாகவும் இருக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஃபோரு ஒரு காம்போசிட் நம்பர் தான், டுவெண்ட்டி ஒன்று ஒரு காம்போசிட் நம்பர் தான். டுவெண்ட்டி ஒன் ஆடு நம்பர், செவனாலே டிவைட் ஆகும், த்ரீ ஆலே டிவைட் ஆகும், டுவெண்ட்டி ஒன்னால் டிவைட் ஆகும், ஒன்னால் டிவைட் ஆகும். அந்த மாதிரி. இப்போ ப்ரைம் நம்பர்ஸில் டூவை தவிர்த்து மித்த எல்லாமே ஆட் நம்பர்ஸ் தான். ஆட் நம்பர்ஸ் மட்டும்தான் ப்ரைம் நம்பராகவே இருக்க முடியும், வேறு எதுவுமே இருக்காது. இப்போ அடுத்து இதில் என்னென்ன நம்பர்லாம் ப்ரைம் நம்பர், காம்போசிட் நம்பர், இதில் எப்படிலாம் கொஷின் கேட்பாங்க அப்படிங்கிறத பார்ப்போம் நம்ம. இதில் பார்த்தா two, three, five, seven, eleven, thirteen இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். இதில் அடுத்து ப்ரைம் நம்பர்ஸாக இதில் என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்பாங்கன்னு பார்ப்போம். எதெல்லாம் ப்ரைம் நம்பர்ஸுங்கிறது எந்த நம்பரால் டிவைட், அந்த நம் the number itself and the one, இது ரெண்டால் டிவைட் ஆகக்கூடியது மட்டும்தான் ப்ரைம் நம்பராக இருக்கும். இதில் ப்ரைம் நம்பர் ஒன் வந்து neither prime nor composite. Prime நம்பர்னால் ரெண்டு நம்பர் டிவைட் ஆகும்னு சொன்னோம். இங்கே வந்து ஒரே நம்பரே அந்த ஒன்னால் மட்டும்தான் டிவைட் ஆகுது. ஸோ இது வந்து நெய்தர் ப்ரைம் நார் காம்போசிட். ஒன்னுலேருந்து ஃபிஃப்டிக்குள்ளே எவ்வளோ ப்ரைம் நம்பர்ஸ் இருக்குன்னா ஃபிஃப்டீன் ப்ரைம் நம்பர்ஸ் இருக்குது. அதாவது two, three, five, seven, eleven, thirteen, seventeen, nineteen, twenty three, twenty nine, thirty one, thirty seven, forty one, forty three, forty seven இது வரைக்கும் ஃபிஃப்டீன் இருக்குது. மொத்தமாக ஹண்ட்ரட்குள்ளே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ப்ரைம் நம்பர்ஸ் இருக்குது. அப்படியே கொஷினில் கேட்டுருவாங்க டேரெக்டாக. ஆ அடுத்து ஒன்லேருந்து ஹண்ட்ரட்குள்ளே எத்தனை காம்போசிட் நம்பர் இருக்குன்னு கேட்டாங்கன்னா எவ்வளோ காம்போசிட் நம்பர் இருக்குன்னா ஒன்லேருந்து ஹண்ட்ரட்குள்ளே டுவெண்ட்டி ஃபைவ் ப்ரைம் நம்பர்ஸ் இருக்குது. அப்போ காம்போசிட் நம்பர்ஸ் எவ்வளோ இருக்கணும்னு கேட்கும்போது ஹண்ட்ரட் மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ்னு போடக்கூடாது. இந்த இடத்துல hundred minus twenty five minus one. ஏன்னா இந்த ஒன்றுங்கிறது வந்து காம்போசிட் நம்பராக இருக்குது. அது neither prime nor composite. So அது காம்போசிட் நம்பராக இருக்காது. அதனால தான் hundred minus twenty five minus one போட்டுக்கிறோம். So seventy four composite number இருக்கும்.
அடுத்து இந்த ப்ரைம் நம்பர்ஸில் இன்னொரு கான்செப்ட் ட்வின் ப்ரைம், அதாவது இரட்டை பகா எண்கள். அப்படின்னா என்னென்னா, அது ரெண்டு நம்பர் இருக்கும், ட்வின்ஸாக இருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ ட்வின்ஸாக இருக்காங்கன்னா ரெண்டுமே ப்ரைம் நம்பராக இருக்கும். அந்த ரெண்டு நம்பருக்குள்ள டிஃப்ரென்ஸ் ரெண்டாக இருக்கும். இதுதான் ட்வின் ப்ரைம் நம்பர்ஸாக இருக்கும். இதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கேன். Three by five, five by three comma five, five comma seven, nine comma eleven, eleven comma thirteen, இந்த மாதிரி நிறையா நம்பர்ஸ் எங்கே வேணாலும் வரலாம். ட்வின் ப்ரைம்னா அது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் வந்து ரெண்டாக இருக்கும், ரெண்டு நம்பருமே ப்ரைம் நம்பர்ஸாக இருக்கும். அதுதான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு லெவன் தேர்ட்டின் செவன்டீன் நைன்டீன் பார்த்தோம். இப்போ twenty nine thirty one, forty one forty three, seventy one seventy three, இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே ட்வின் ப்ரைம் நம்பர்ஸ் தான். அதுக்கு வந்து ஹச்சிஎஃப் ஒன்றா தான் இருக்கும், ரெண்டு நம்பரும் ப்ரைம் நம்பராக இருக்கும், அதான் முக்கியம். டிஃபரன்ஸ் வந்துட்டு டூவாக இருக்கும். இதுதான் முக்கியமான பாயிண்ட் இந்த இடத்துல. டிஃபரன்ஸ் வந்து டூவாக இருந்தால் தான் அது ட்வின் ப்ரைம் நம்பர்ஸாக நம்ம கன்சிடர் பண்ணிப்போம். அடுத்து கோ ப்ரைம் நம்பர் இல்லைனா ரிலேட்டிவ்லி ப்ரைம் நம்பர்ஸ் அப்படிம்பாங்க. இது என்னென்னா அந்த ரெண்டு நம்பர் என்ன நம்பராக வேணாலும் இருக்கலாம், கொடுத்துருக்க நம்பர். ஆனால் ஹச்சிசிஎஃப் ஒன்றா இருக்கும். ஹச்சிஎஃப் ஒன்றா இருந்தால் மட்டும்தான் அதை co prime or relative prime அப்படிம்போம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு டென் கமா லெவன் இருக்குன்னு வச்சுப்போம். டென் வந்து ப்ரைம் நம்பராக கிடையாது, காம்போசிட் நம்பர். ஃபைவ் ஆலையும் டிவைட் ஆகும், டூ ஆலையும் டிவைட் ஆகும், டென் ஆலையும் டிவைட் ஆகும், ஒன் ஆலையும் டிவைட் ஆகும். ஆனால் இது ரெண்டுக்குள்ள ஹச்சிஎஃப் பார்த்தோம்னா ஒன் தான் வருது. இப்படி இருந்தால் இதுக்கு பேர் co prime or relative prime, இணைப்பகா எண்கள் அப்படிம்போம். அடுத்து டிவிசிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு என்னென்ன ரூல்ஸ்லாம் இருக்குது, எப்படிலாம் என்னென்ன நம்பரால் டிவைடாக இருக்குது, என்ன மாதிரி செக் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிவிசிபிள் பை டூ, இதுக்கு என்ன என்ன கண்டிஷன்னா அந்த நம்பர் எண்ட் ஆகிறது வந்து ஈவன் நம்பரை எண்ட் ஆகணும், அவ்வளோதான் இதோட கண்டிஷன். யூனிட் பிளேஸ் வந்து ஈவனாக இருந்ததுன்னா டூவால் டிவைஸ் ஆகும், டிவிஸ் டிவைட் ஆகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு த்ரீ டுவெண்ட்டி எயிட் இங்கே கொடுத்துருக்கு. நீங்கள் எதை செக் பண்ணணும், எயிட் கடைசியில், ஓகே ஈவன் நம்பர், அதாவது zero two four six eight இந்த நம்பரால் எண்ட் ஆகணும். எண்ட் ஆச்சுன்னா டூவால் டிவைட் ஆகும். இப்போ செவனால் எண்ட் ஆயிருக்கு, இது டூவால் டிவைட் ஆகுமான்னு கேட்டால் ஆகாது. அவ்வளோதான் சிம்பிளாக. இதுதான் two divisibility test for two. அடுத்து த்ரீ. த்ரீக்கு என்னென்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த நம்பரோட டிஜிட்ஸை ஆட் பண்ணுவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு செவன்ட்டி எயிட்னு கொடுத்துருக்காங்க. செவன் ப்ளஸ் எயிட் என்ன வருது, ஃபிஃப்டீன் வருது. ஒன் ப்ளஸ் ஃபைவ், நீங்கள் சிங்கிள் டிஜிட்டு கூட கொண்டு வந்துக்கலாம் எல்லா நம்பரையும் ஆட் பண்ணி ஆட் பண்ணி. இப்போ ஒன் ப்ளஸ் ஃபைவ் ஃபிஃப்டீன் இருக்குது. இந்த ஆட் பண்ணி வரக்கூடிய சம் வந்து த்ரீயால் டிவைட் ஆகுதான்னு செக் பண்ணணும் நீங்கள். ஃபிஃப்டீன், ஆமாம் fifteen, five three sir fifteen. So seventy எயிட்டுங்கிறது த்ரீயால் divisible ஆகும். நீங்கள் இன்னும் சிம்பிளராக கொண்டாடணும் அப்படின்னா ஃபிஃப்டீன் ஒன் ப்ளஸ் ஃபைவ் சிக்ஸால் டிவைட் ஆகுதான், சிக்ஸ் வந்து த்ரீயால் டிவைட் ஆகும். ஸோ இது வந்து டிவிசிபிலிட்டி பை த்ரீ. இதே அடுத்து டிவிசிபிலிட்டி பை சிக்ஸ். சிக்ஸுக்கு என்ன பார்க்கணும்னா இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டும் அது டூவால் டிவைட் ஆகுதான்னு செக் பண்ணணும், த்ரீயால் டிவைட் ஆகுதான்னு செக் பண்ணணும். இது ரெண்டு கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னா நம்பர் சிக்ஸ் சிக்ஸால் டிவைட் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ இங்கே நம்ம த்ரீ டூ ஃபோர் சிக்ஸ்னு கொடுத்துருக்கோம்.
த்ரீ டூ ஃபோர் சிக்ஸ் கடைசி நம்பர் சிக்ஸில் முடியுது. So even number, so divide by two. அடுத்து சம் ஆஃப் the digits என்ன? Three plus two plus four plus six five five plus ten fifteen வருது. ஃபிஃப்டீன் த்ரீயால் டிவைட் ஆகும். ஸோ இந்த த்ரீ டூ ஃபோர் சிக்ஸ் வந்து சிக்ஸால் டிவைட் ஆகும். அடுத்து டிவிசிபிலிட்டி டெஸ்ட் ஃபார் நயன். நயன்னா என்னென்னா அந்த த்ரீக்கு பார்த்தோம்ல, sum of the digits divided by த்ரீயாக இருக்கணும். இங்கே என்னென்னா sum of the digits divided by நயனாக இருக்கணும். அவ்வளோதான் இங்கே கான்செப்ட். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒன் த்ரீ ஃபைவ்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. One plus three plus five கூப்பிட்றோம் கூட்டுறோம் கூட்டும்போது நைன் வருது. நைன் வந்து டிவைட் பை நைன் தான். ஸோ வந்து டிவிசிபிள் பை இந்த ஒன் த்ரீ ஃபைவ்ங்கிறது டிவிசிபிள் பை நைன். அடுத்து ஃபைவுக்கும் டென்னுக்கும் இது எல்லாத்துக்கும் ஈஸியாக தெரிஞ்சது தான். ஜீரோ ஆர் ஃபைவ்ல எண்ட் ஆச்சுன்னா ஃபைவால் டிவைட் ஆகும். யூனிட் ப்ளஸ் ஜீரோவாக இருந்ததுன்னா ஜீரோவில் எண்ட் ஆச்சுன்னா தான் டென்னால் டிவைட் ஆகும். இது சிம்பிளாக ஈஸியான ட்ரிக், எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்கும். அடுத்து டிவிசிபிலிட்டி டெஸ்ட் ஃபார் ஃபோர். ஃபோருக்கு என்னென்னா last two digit divided by ஃபோராக இருக்கணும், இல்லைனா லாஸ்ட் டூ டிஜிட் ஜீரோவாக இருக்கணும். இந்த ரெண்டு கண்டிஷனாக இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு முன்னாடி எவ்வளோ நம்பர் வேணாலும் இருக்கட்டும், க்ரோர் கணக்கில் கூட நம்பர் இருக்கட்டும், கடைசி ரெண்டு டிஜிட் எடுக்கிறீங்க, ஃபோரால் டிவைட் பண்ணுறீங்க, டிவைட் ஆகுதா, கம்ப்ளீட்டாக டிவைட் ஆகுதான்னு செக் பண்ணுறீங்க. செக் பண்ணோம்னா டிவிசிபிள் பை ஃபோராக இருக்கும். அப்படி இல்லாமல் ஒரு வேளை செவன் ஒன் டூ ஜீரோ ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு கீழே த்ரீ ஜீரோ ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டூ நம்பர்ஸ் ஜீரோவாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக டிவிசிபிள் பை ஃபோராக இருக்கும். டிவிசிபிலிட்டி பை ஃபோர் எல்லாத்துக்கும் கிளியராக இருக்கும். அடுத்து டிவிசிபிலிட்டி பை எயிட்டுக்கு பார்க்குறோம். இது என்னென்னா eight. So last three digit divided by எயிட்டான்னு check பண்ணணும், இல்லைனா லாஸ்ட் த்ரீ டிஜிட் ஜீரோவாக இருக்கான்னு செக் பண்ணணும். ஃபோருக்கும் எயிட்டுக்கும் ஒரே மாதிரி காம்பினேஷன் தான். அங்கே வந்து லாஸ்ட் டூ டிஜிட் செக் பண்ணுறோம் டிவிசிபிள் பை ஃபோர் ஆன்ட்டு. இங்கே லாஸ்ட் த்ரீ டிஜிட் செக் பண்ணுறோம் டிவிசிபிள் பை எயிட் ஆன்ட்டு. அவ்வளோதான். இப்போ டூ நைன் நைன் டூ இப்படி கொடுத்துருக்காங்கன்னா நைன் நைன் டூ மட்டும் எயிட்டால் டிவைட் ஆகுதான்னு செக் பண்ணுறோம். அவ்வளோதான். செக் பண்ணோன்னா டிவிசிபிள் பை ஃபோராக இருக்கா, டிவிசிபிள் பை எயிட்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சலாம். இல்லை லாஸ்ட் த்ரீ டிஜிட் வந்து ஜீரோவாக வருது அப்படி இருந்தாலும் டிவிசிபிள் பை எயிட் தான். இப்போ இப்போ வரைக்கும் வந்து என்னென்ன டிவிசிபிலிட்டி பார்த்துருக்கோன்னா டூ பார்த்தோம். டூனா ஈவன் நம்பராக இருக்கணும். த்ரீ வந்து sum of the digits divided by த்ரீயாக இருக்கணும். சிக்ஸ் வந்து டூ ஒன் த்ரீயால் டிவிசிபிலிட்டி மேட்ச் ஆகணும். நைனுக்கு வந்து sum of the digits divided by நைனாக இருக்கணும். ஃபைவுக்கும் டென்னுக்கும் பார்த்துட்டோம். ஒன்று ஜீரோ ஆர் ஃபைவ்ல எண்ட் ஆகணும் ஃபைவ்னா, டென்னுனா டென்லேயே எண்ட் ஆகும், ஜீரோலேயே எண்ட் ஆகணும். அடுத்து ஃபோருக்கு last two digits divisible by ஃபோராக இருக்கணும், அல்லது லாஸ்ட் டூ டிஜிட் ஜீரோவாக இருக்கணும். எயிட்டுக்கு last three digits divisible by எயிட்டாக இருக்கணும், லாஸ்ட் த்ரீ டிஜிட்ஸ் ஜீரோவாக இருக்கணும்.
அடுத்து செவனுக்கு பார்ப்போம். இதுக்கு டேரெக்டாக நம்ம ரூலுக்கு போகாமல் ஒரு நம்பரில் எக்ஸாம்பிள் பார்த்துட்டு அது எப்படின்னு செக் பண்ணுவோம். இப்போ வந்து சிக்ஸ் செவன் டூ அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா லாஸ்ட் டிஜிட்டை எடுத்து டபுள் பண்ணிக்கணும். டூன்னு இருக்குன்னா டூ இன்ட்டு டூ. இப்போ ஒரு வேளை சிக்ஸ் செவன் த்ரீன்னு இருந்ததுன்னா த்ரீ இன்ட்டு டூ அந்த மாதிரி டபுள் பண்ணிட்டா நமக்கு ஃபோர் வருது. இந்த ஃபோரை முன்னாடி இருக்க ரெண்டு நம்பர் இருக்கும்ல, அதுலேருந்து ஃபார்ம் ஆகக்கூடிய நம்பரில் சப்ராக்ட் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த டூவை எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா சிக்ஸ்டி செவன் இருக்கும். So sixty seven minus two into two அதான் four. So sixty seven minus four போட்டோம்னா சிக்ஸ்டி த்ரீ வந்துடும். இப்போ வரக்கூடிய ரிசல்ட்டு செவனால் டிவைட் ஆகுதான்னு செக் பண்ணணும். Sixty three by seven, nine seven are sixty three. So divisible ஆகுது. இப்படி டிவைஸ் ஆகுது அப்படின்னா அந்த கொடுத்துருக்க நம்பரும் செவனால் டிவிசிபிள் ஆகும். இதுதான் divisibility test for seven. Step one என்ன? டபுள் the unit digit, கடைசியில் இருக்க டிஜிட்டை டபுள் பண்ணிக்கணும். Subtract step one from remaining digits form. மிச்சம் இருக்க நம்பரில் அந்த டபுள் பண்ண நம்பரை சப்ராக்ட் பண்ணணும். சப்ராக்ட் பண்ணிட்டா இப்போ வரக்கூடிய நம்பர் டிவிசிபிள் பை செவனாக இருந்ததுன்னா அந்த கிவன் நம்பரும் டிவிசிபிள் பை செவனாக இருக்கும். இதுதான் டிவிசிபிலிட்டி டெஸ்ட் ஃபார் செவன். இது எவ்வளோ பெரிய நம்பராக இருந்தாலும் ஓகே, கடைசியிலேருந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இருந்தோம்னா இதே ப்ராசஸை நம்ம கன்டினியூ பண்ணும்போது கடைசியில் ஒரு நம்பர் வந்து டிவிசிபிள் பை செவனா அப்படின்னு செக் பண்ணணும். செக் ஆச்சு, டிவிசிபிள் ஆச்சு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு டிவைட் ஆகுது அப்படின்னா அது வந்து டிவிசிபிள் பை செவன். இல்லைனா டிவைட் ஆகலை, ரிமைண்டர் வருது ஏதாவது அப்படின்னா அது டிவிசிபிள் பை செவன் கிடையாது. அடுத்து divisible by eleven. Divisible by லெவனுக்கு என்னென்னா ஒரு டிஜிட்ஸ் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதோட அல்டர்னேட் டிஜிட்ஸ் அல்டர்னேட் டிஜிட்ஸோட சம்மை சப்ராக்ட் பண்ணோம்னா எய்தர் ஜீரோவாக இருக்கும், இல்லைனா லெவனாக இருக்கும். லெவனால் டிவிசிபிளாக இருக்கும், இல்லைனா ஜீரோவாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் அதுக்கு பேர் வந்துட்டு டிவிசிபிள் பை லெவன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு two five six seven nine five இது ஒரு நம்பர். இந்த நம்பரில் நம்ம என்ன பண்ணணும்னா டூ சிக்ஸு நைனு இந்த மாதிரி அல்டர்னேட் டிஜிட்ஸாக எடுத்துக்கணும். ஒரு சைடு, இன்னொரு சைடு இன்னும் மீதி இருக்க alternate digit five seven five இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு சப்ராக்ட் பண்ணால் ஆட் பொசிஷனில் இருக்கிறதெல்லாம் ஒரு பக் முன்னாடி எழுதிட்டு ஈவன் பொசிஷனில் இருக்கிறதெல்லாம் செகண்ட் எழுதிட்டு சப்ராக்ட் பண்ணால் எய்தர் ஜீரோவாக வரும், இல்லைனா லெவன் ஆகும், இல்லைனா டிவிசிபிள் பை லெவனாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் அது டிவிசிபிள் பை லெவன், இல்லைனா டிவிசிபிள் பை லெவன் கிடையாது. அடுத்து டிவிசிபிள் பை டுவெல். டுவெல்லுக்கு என்ன பார்க்கணும்னா த்ரீயால் டிவைட் ஆகுதா ஃபோரால் டிவைட் ஆகுதா. நம்ம ஆல்ரெடி பார்த்த ரெண்டு டெஸ்ட்டை இதுக்கு இதுக்கு நம்ம செக் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சிக்ஸ் ஃபார்ட்டி எயிட் இருக்குது. டிவிசிபிள் பை த்ரீக்கு என்ன? Sum of the digits D த்ரீயால் divide ஆகணும். இங்கே six plus four plus eight eighteen, so divide ஆகுது. டிவிசிபிள் பை த்ரீக்கு ஓகே. டிவிசிபிலிட்டி ஃபோருக்கு என்ன பண்ணணும்? சிக்ஸ் ஃபார்ட்டி எயிட் இருக்குது, last two digit divide by ஃபோரான்னு check பண்ணணும். ஃபார்ட்டி எயிட் இருக்குது, forty eight by four twelve, okay. அப்போ டிவிசிபிள் பை ஃபோர். ஸோ இந்த நம்பர் வந்து டிவிசிபிள் பை டுவெல். ஓகே. அடுத்து சில எக்ஸாம்பிள் சம்ஸ் பார்ப்போம். இந்த மாதிரி டிவிசிபிலிட்டியை வச்சு எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுவோம்.
கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க? If one five four seven x three two four is divisible by three. ஒரு நம்பர் கொடுத்து அது டிவிசிபிள் பை த்ரீயாக இருக்கான். அப்போ அந்த எக்ஸுங்கிற பிளேஸில் என்ன டிஜிட் வரும் இதான் கேட்குறாங்க. எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். டிவிசிபிலிட்டி பை த்ரீக்கு என்ன? சம் ஆஃப் the digits வந்து டிவைடட் பை த்ரீயாக இருக்கணும். சரி, ஓகே, எல்லா சம் ஆஃப் the digits பண்ணுவோம். One plus five plus seven plus x plus two plus three plus four போட்டுறோம். எல்லாத்தையும் ஆட் பண்ணோம், டுவெண்ட்டி டூ ப்ளஸ் எக்ஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து டுவெண்ட்டி டூ கூட எதை ஆட் பண்ணால் அந்த வரக்கூடிய நம்பர் வந்துட்டு த்ரீயால் டிவைட் ஆகுதுன்னு பார்க்கணும். டுவெண்ட்டி டூக்கு அடுத்து த்ரீ டேபிளில் வர்றது என்ன இருக்குது? Eight three are twenty four. So twenty four வரணும். அப்போனா அந்த எக்ஸுங்கிற இடத்துல டூ வந்தால் நமக்கு வந்து டிவிசிபிலிட்டி டெஸ்ட் த்ரீ வந்து ஓகே ஆயிரும். ஸோ அப்போ வந்து அந்த எக்ஸுக்கு பதிலாக டூ இருக்கணும். டூ வந்துச்சுன்னா தான் டிவைட் ஆகும். அப்போ அந்த எக்ஸுங்கிற இடத்துல என்ன வரணும்? டூ. இதுதான் ஆன்சர். அவ்வளோதான். அடுத்து இது அடுத்து இன்னொரு மாடல் பார்ப்போம். இதே மாதிரி இப்போ ஒரு ஒரு நாலஞ்சு நம்பர் கொடுத்துட்டு என்ன கேட்குறாங்கன்னா, இதில் குடு பின்வருவற்றில் எது வந்து பதினெட்டால் வகுப்படாது அப்படின்னு கேட்குறாங்க. பதினெட்டால் வகுப்படாது. இப்போ நம்ம என்ன டுவெல் வரைக்கும் தான் பார்த்தோமே, எயிட்டீன் நம்ம பார்க்கலையே அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. இப்போ பதினெட்டால் வகுப்படாது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க என்ன பண்ணணும்னா, எயிட்டீன் எப்படி செப்பரேட் பண்ணி எழுதலாம்? Nine two are eighteen. So இப்போ செக் பண்ணக்கூடியது என்ன பார்க்கணும்னா, டிவிசிபிலிட்டி நைன் பார்க்கணும், டிவிசிபிலிட்டி டூ பார்க்கணும். இது ரெண்டையும் செக் பண்ணி எது டிவைட் ஆகலையோ அதுதான் ஆன்சர். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஆப்ஷன் டிக்கு போவோம். ஏன் ஆப்ஷன் டிக்கு போகிறோங்கிறப்பா, டூவால் டிவைட் ஆகணும்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்பர் பாருங்கள், ஈவன் நம்பரில் எண்ட் ஆகாமல் ஆட் நம்பரில் எண்ட் ஆயிருக்கு. அப்போ இதுதான் ஆன்சர். நம்ம டேரெக்டாக போயிடுறோம். சரி, ஓகே, எல்லாமே எயிட் நைனால் டிவைட் ஆகுதான்னு செக் பண்ணுவோம். இது நைனால் டிவைட் ஆகும். ஆட் பண்ணி பாருங்கள், six plus five plus four plus three eighteen வருது. ஸோ நைனால் டிவைட் ஆகும். இதுவும் நைனால் டிவைட் ஆகும். Five plus four plus three plus six eighteen, இதுவும் எயிட்டீன் தான் வரும். ஏன்னா பாருங்கள், எல்லாமே சம் ஆஃப் the digits வந்து ஒன்றா தான் இருக்குது. எப்படி திருப்பி போட்டாலும் அது கண்டிப்பாக நைனால் டிவைட் ஆகும். பட் வந்துட்டு இந்த லாஸ்ட்டு நம்பர் மட்டும் டி ஆப்ஷன் மட்டும் டூவால் டிவைட் ஆகலை. ஸோ இதுதான் ஆன்சர். அடுத்து இந்த மாதிரி கேட்பான். இது வந்து நம்ம இப்போ த்ரீக்கு பார்த்தோம்னா அதே மாதிரி இப்போ லெவன் கேட்குறாங்க அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். இந்த நம்பர் ஒரு நம்பர் கொடுத்துறாங்க, nine seven two one five star seven கொடுத்துட்டு இது வந்து லெவனால் கம்ப்ளீட்டாக டிவைட் ஆகுதான். அந்த ஸ்டார் வர்ற இடத்துல என்ன வேல்யூ வரும் அப்படின்னு கேட்குறாங்க, என்ன நம்பர் வரும்னு கேட்குறாங்க. நம்ம எழுதிக்கிறோம் nine seven two one five star seven எழுதிட்டு டிவிசிபிலிட்டி டெஸ்ட் லெவனுக்கு என்ன ப்ராசஸ் பார்த்துருக்கோம்?
அதாவது sum of the difference between the alternate, அதாவது alternate sum of the difference between the digits வந்துட்டு ஒன்று லெவனாக இருக்கும், இல்லைனா டிவிசிபிள் பை ஜீரோவா, ஜீரோ ஆர் லெவன் சம்திங் இந்த மாதிரி வரணும். இப்போ நம்ம ஆட் பண்ணுவோம். Nine plus two plus five plus seven eleven sixteen twenty three. இந்த பக்கம் இருக்க digit seven plus one plus star eight eight plus ஸ்டார்னு இருக்கும். இப்போ twenty three minus eight minus ஸ்டார்னு ஆயிரும். டுவெண்ட்டி த்ரீ மைனஸ் எயிட் போட்டால் ஃபிஃப்டீன் வந்துடும். இப்போ இந்த ஸ்டார் வர இடத்துல என்ன வந்தால் நமக்கு வந்து லெவன் ஆர் ஜீரோ வரும்? ஒன்று ஃபிஃப்டீன் வந்தால் லெவன் ஜீரோ வரும். இல்லை ஃபிஃப்டீன் வராமல் ஃபோர் போட்டால் லெவன் வந்துடும். ஸோ இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷன் நம்ம என்ன பண்ணணும்? த்ரீ போட்டால் வருமா? இல்லை, டுவெல் வந்துடும். டூ போட்டால் தேர்ட்டீன் வந்துடும். ஃபோர் போட்டால் லெவன் வருது. ஆ, அப்போ ஃபோர் தான் நமக்கு ஆன்சர். அடுத்து நெக்ஸ்ட்டு.